தேசிய கீதம் பாட வேணான்னு ஒரு முதலமைச்சர் சொல்றாருன்னா, தேசத்துல மாநிலம் சேர்ந்தது தான் தேசம், தேசத்தில் தானே மாநிலம் இருக்கு. தேசிய கீதம் பாட மாட்டேன்னு சொன்னது வந்து ஏற்புடையதில்லை. அவரு புறக்கணிச்சுட்டு போயிட்டார். அதுதான் உங்களுக்கு வேணும். அந்த அந்த படை மாற்றம் செய்வதற்கு இன்றொரு நாள் தப்பிக்கலாம்.
ஓகே.
நாளையில நான் நாளை காலையில நடக்கும் ஒரு பாலியல் நடக்கல, நடக்கும்ன்ற ஒரு எண்ணம்.
அதான் சார், அதே பார்த்தீங்கன்னா
ஏன்னா அவங்க ஜேடிவில போட்டு காட்டுறாரு, அட்டவணை போடுறாரு. ஜனவரி மாசத்துல இத்தனை பேரு, பிப்ரவரி மாசத்துல லைனா நடந்துட்டு வருது. டிசம்பர் என்ன சார் இதுன்னு சிறுபிள்ளை பாலியல், கள்ளக்குறிச்சியில ரெண்டு குழந்தைக்கு அம்மா, கணவனை இழந்த பெண்மணி கொலை, அண்ணா யூனிவர்சிட்டியில போய் கேமரா வேலை செய்யல நாங்க எடுத்தோம். தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. இவங்க அக்கப்போர் என்ன இருக்கு கவர்னருக்கு இவங்களுக்கும் துணை ஆளு வைஸ் சான்சலர்ல பிரச்சனை. இப்போ என்ன பொறுத்த வரைக்கும் சார், மத்திய அரசை கண்காணிக்க மாநில அரசு தேவை, மாநில அரசினுடைய நிர்வாகத்தை கண்காணிக்க மத்திய அரசு. இவங்க ரெண்டு இடத்துலயும் மாநிலம் கொடுத்தாலும் ரெண்டு இடத்துல மத்தியில கொடுத்தாலும் அங்க ஊழல் பெரிய அளவுல நடக்கும். நிர்வாகத்தை மட்டும் கோட்டை விட்டு விட்டு கூட்டணியை பார்த்துக் கொள்வதும் எதிர்ப்பு மோடியை மட்டும் கொண்டு அரசியல் பண்ணி ஒரு பத்து எலெக்ஷன்ல ருசி கண்ட புனி ஆயிட்டீங்க. அது எப்பவுமே அமாவாசை சோறு கிடைக்காது சார். அது ஒரு காலத்து அமாவாசை சோறு எப்பவுமே கிடைச்சா அப்புறம் அமாவாசைக்கு மரியாதை கிடையாது. நீங்க ஒரு ஸ்ட்ராட்டஜி மாத்தணும். பிஜேபியை மதவாத கட்சி மதவாத கட்சின்றீங்க, பதினஞ்சு லட்சம் உங்க பைக்கு வந்துதான் கேக்குறீங்க, ரெண்டு கோடி பேருக்கு வேலை கொடுத்தாரான்னு கேக்குறீங்க, டிமானிட்டைசேஷன் சொல்றீங்க, அதுக்கப்புறம் வேற என்னமோ ஒண்ணு ஒண்ணு ஒரு கதை சொல்லுவாங்க, நீட்டை பத்தி பேசுவாங்க. இந்த ஒரு ஏழு எட்டு கதையை பேசி பத்து வருஷம் ஜெயிச்சிட்டீங்க. இந்த எட்டு குற்றச்சாட்டை சொன்னா கூட அவங்க ஜெயிச்சுட்டே போறாங்க இல்லையா? அஞ்சு வருஷம் ஆண்டாங்க, பத்து வருஷம் ஆயிடுச்சு, பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு.
பதினஞ்சு வருஷம்.
நேருனுடைய பதினேழு வருஷம் ரெக்கார்டை மோடி பிரேக் பண்ணுவாரு. அதான் மகாராஷ்டிரானுடைய தேர்தல் தெளிவுபடுத்திச்சு. மகாராஷ்டிரா மீண்டும் முடிச்சாச்சு. சென்டர்லயும் ஸ்ட்ராங்கா இருக்காங்க, நார்த்லயும் ஸ்ட்ராங்கா இருக்காங்க, சவுத்லயும் பாண்டிச்சேரி அவங்க கிட்ட இருக்கு, கர்நாடகா அவங்க கிட்ட இருக்கு, ஆந்திரா அவங்க கூட்டணியில இருக்கு, தெலுங்கானாலையும் பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. தமிழ்நாடு காட்சிகள் மாறும். நாலு லட்சம் கோடி வாங்கியிருக்காங்க கடன்.
அப்போ நாலு லட்சம் கோடி வாங்கியிருக்காங்கன்னு சொல்றேன். பொங்கல் தொகுப்புல வந்து இந்த வருஷம் நிதி இல்லை அப்படின்றாங்களே.
அவங்க என்ன அங்க என்ன பாலிடிக்ஸ் பண்றாங்க? மத்திய அரசு கொடுக்கல, அதனால எங்களால கொடுக்க முடியல. ரெண்டாயிரம் கோடி இல்லையா சார்? மூணு லட்சம் கோடி பட்ஜெட்ல நாலு லட்சம் கோடி கடன் வாங்கினதுல ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்க முடியாதா? அவங்க என்ன ப்ராபகண்டா படுத்துறாங்க? மத்திய மோடி கொடுக்கல, அவங்க தான் ஜெயிச்சிட்டாங்க, அவங்க கிட்ட நீங்க பணிவா போனா தானே கொடுப்பாங்க. நீங்க வர்ற பணத்தெல்லாம் வாங்காம விட்டுட்டு அதிமுக வந்து அஞ்சு லட்சம் கோடியை பத்து வருஷத்துல வாங்கியிருக்கு. இவங்க மூன்றரை வருஷம் மூன்றரை வருஷத்துலயே நாலு நாலு லட்சம் கோடின்றது அது கேட்கும் போதே அது தலை சுத்துது எனக்கு.
நாலு லட்சம் கோடி. ஆமாம்.
மந்திரி வந்து ஒரு பணம் ஒதுக்கி இருக்கார் கோவைக்கு, இது வரைக்கும் கொடுக்கல. அப்போ உங்க பெல்ட்னா நீங்க செலவு பண்றீங்க. A I A D M K M L A, A I A D M K councillor, A I A D M K chairman பண்ண மாட்டீங்க. ஆனா மத்திய அரசுக்கு மட்டும் இந்த மாநிலத்துக்கு இவ்வளவு கம்மி, அந்த மாநிலத்துக்கு அவ்வளவு அதிகம், அது ஆந்திராவுக்கு ஜாஸ்தி, பீகாருக்கு ஜாஸ்தி, எங்களுக்கு கம்மின்னு சொல்ற இந்த பித்தலாட்டு அரசு அதை தானே நீங்களும் பண்றீங்க.
அதே போல் அரசு கட்டிடங்களும் பார்த்தீங்கன்னா, நம்ம அரசு கட்டிடங்களை வந்து எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பழுதடைந்து இருக்குது, அது சீரமைக்கிறது இல்லை.
ம் ம் விழுந்திருக்கு.
சமீப காலமாக ஒரு கூரை வந்து விழுந்து ஒரு ஒரு நோட்டீஸ்.
கூரை விழாத சீலிங் விழாத ஆஃபீஸே கிடையாது. சத்துணவுல விழும், அங்கன்வாடியில் விழும். இப்போ ஒன்று நான் ஒரு நகைச்சுவையாக கூட ஒரு இடத்துல சொல்லிட்டு இருந்தேன், இந்த ஹெல்மெட் போட்டுட்டு வண்டி ஓட்டும் போது போக்குவரத்து ஃபைன் எல்லாம் போடுவாங்க. இப்போ ஒரு ஜியோ போடணும், அரசு உத்தரவு என்னன்னா அரசாங்க கட்டடத்துக்குள்ளே போகும்போது ஹெல்மெட்டோட போகணும், இல்லைன்னா மண்டைக்காலி. இது வரைக்கும் பல இடத்துல விழுந்துருச்சு, ஆனால் உயிர் சேதம் இல்லை. ஒரு ஸ்கூலில் வந்து ஒரு சேவ மதில் சுவரே விழுந்துருச்சு. ஏதோ நல்ல காலம், நிவாரணம் கொடுத்து நிவாரணம் கொடுத்து நிவாரணம் கொடுத்து எத்தனை காலத்துக்கு நீங்கள் தப்பிக்க முடியும் சொல்லுங்க?
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், ஒரு வாரம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அண்ணா பல்கலை இஷ்யூ வச்சு யார் அந்த சார், அந்த ஹேஷ்டேக் வந்து யார் வந்து யார் மூலமாக வந்துச்சுன்னு தெரியாது, பயங்கர ட்ரெண்ட் ஆச்சு.
ம் ம் இன்னைக்கு இந்தியா அளவில் பெரிய பேசும் டைட்டில் டூ ஜி எப்படி வந்ததுங்க அந்த காலத்தில்?
முதல்ல வந்து அண்ணாமலை பாஜக சைட்லேருந்து புறப்படாங்கன்னு சொல்கிறாங்க, அதே மாதிரியா வந்துச்சு.
அந்த பவர்ஃபுல் வேர்டு அது. யார் அந்த சார்?
ஸோ அது இந்த அளவு பூம் ஆகிறதுக்கு காரணம் என்ன சார்? பூம் ஆகிருக்கு, இதில் பின்னணி என்ன ஆக்சுவலி?
இல்லை, இது வந்து பூம்னே பார்க்க வேண்டாம் சார். இது வந்து ஒரு மிகப்பெரிய மனித உரிமை மீறல். இது ஒரு பெண் வந்து பாதிக்கப்பட்டிருக்கா. அந்த பாதிக்கப்பட்ட பெண் எஃப்ஐஆரில் சொல்லியிருக்காங்க சார் சார்னு பேசினாருன்னு.
ஆ
அப்போ அதை யார் அந்த சாருன்றது எனக்கு சரியான கேள்வியாக இருக்க முடியும்.
இல்லை சார், ஒரு கட்டம் இப்படி பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா எதையோ வே வேற ஒரு இஷ்யூ மறைக்கிறதுக்காக இதை பூம் பண்ணி இறக்கி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்கிறாங்க.
இல்லை, நான் என்ன நினச்சேன், உங்களுக்கே அந்த நக்கீரன் பத்திரிகையினுடைய ஒரு நபர் அவர் ஓப்பன் ஆட்டி யூடியூப்பில் பேட்டி கொடுத்துருக்காரு, சேனல்லாம் வந்து பேட்டி கொடுக்குறாரு.
ம்
அந்த சாயலில் போகாதீங்க, நம்ம பாதிக்கப்பட்டவங்க பின்னாடி நம்ம நிற்போம்.
ஓகே. ஆ ம்
அவங்கள அவங்கள தப்பு பண்ணவங்கள வந்து காப்பாற்ற வேண்டிய அவசியம் வேண்டாம்.
ஓகே
ஏன்னா யார் அந்த சாருன்றதை அவன் சார் பேசியிருக்கான்றத அந்த மாணவி சொல்லியிருக்கா.
ரைட். ம்
அதுக்கு மேலே என்ன உங்களுக்கு இவர் என்ன சொல்கிறாரு, கூட இருந்து பார்த்தாங்க மாதிரி அந்த இவர் தப்பு, ஒரு கிரிமினல், தேர்ட் ரேட்டட் கிரிமினல் அவன், அதனால் அவனை தப்பிக்க தான் தப்பிக்க அவர் சார் சார்னு சொல்லி மடைமாற்றம் செய்கிறாரு. அது யார் சொன்னது உங்களுக்கு?
ஓகே.
இன்வெஸ்டிகேஷன் நீங்கள் பண்ணீங்களா இல்லை பக்கத்துல இருந்து பார்த்தீங்களா? அது மாதிரி தவறு. இந்த வழக்கை வழக்கறிஞர்கள் வாதாட கூட போகக்கூடாது. அவ்வளோ பெரிய விஷயம், சென்சிட்டிவ். நிர்பயா கேஸுக்கு நடந்தது டெல்லியில், யாரும் வக்காலத்து வாங்கலை. இது வக்காலத்து கூட வாங்கக்கூடாது. ஆனால் இந்த ஆட்சி என்ன பண்ணும், ஒவ்வொரு பாலியல் குற்றவாளிக்கும் அப்பீல் போகும்.
இல்லைங்க.
அண்ணா நகரில் சிறுமி வந்து ஒரு பா பாலியல் குற்றவாளி, நீதிமன்றம் தானாக வந்து எஃப்ஐஆர் போட்டு இது சிபிஐக்கு டைரக்ஷன் கொடுக்குறாங்க. அதை இவங்க என்ன பண்ணுறாங்க, அப்பீல் போகிறாங்க.
ஓகே. ம்
அப்போ திருடர்களுக்கு எப்படி பயம் இருக்கும், தப்பு பண்ணுறவனுக்கு எப்படி பயம் வரும்?
இல்லை சார், அது பார்த்தீங்கன்னா மணிப்பூருக்கு வந்து குரல் கொடுத்தது வந்து பிரகாஷ் ராஜ் ஆகட்டும், இல்லை இல்லை அந்த இஷ்யூவை வந்து கையில் எடுத்தாங்க.
நீங்கள் தயவு செஞ்சு சார் நான் சொல்கிறேன்.
பட் அந்த இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கனிமொழி ஆகட்டும், இல்லை அப்புறம் மெழுகுவர்த்தி ஏந்திலாம் ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க.
ம் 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 வெஸ்ட் பெங்கால் மேட்ருலையும் வெஸ்ட் பெங்கால் மேட்ருலையும் அமைதியாக இருந்துட்டாங்க.
ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே ம்
அதை மட்டும் இதில் அரசியலே பார்க்க வேண்டாம் சார். நம்ம வீட்டு குழந்தைங்க பாதிச்சா நம்ம சும்மா இருப்போமா? அந்த உணர்வு ஒட்டுமொத்த நபர்களுக்கும் வரணும்.
ம் இல்லை சார், ஆளுங்கட்சி சார்பில் பார்த்தீங்கன்னா
பெயில் எடுக்க கூட போ வழக்கறிஞர்கள் போகக்கூடாது.
இல்லை சார், இப்போ ஆளுங்கட்சி சைடில் பார்த்தீங்கன்னா அந்த போராட்டத்துக்கு கூட வந்து போராட முயற்சி பண்ணுறவங்கள இப்போ விஜய் சைடில் பார்த்தீங்கன்னா துண்டு பிரச்சாரம் பண்ணாங்க.
ரொம்ப
ஸோ அதுக்கு வந்து அவங்கள அரெஸ்ட் பண்ணாங்க.
அது கூட இல்லை, இன்னைக்கு யூடியூப்பில் ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு.
ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் போயிட்டுருக்கு. ம்
கருப்பு சால்வை துப்பட்டா போட்டு போகக்கூடாது, கொடை கருப்பு கொடை எடுத்துகிட்டு போகக்கூடாது, அதெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்களாம்.
ஷால் ஒரு ஃபங்க்ஷன் அவங்க டிஎம்கே ஃபங்க்ஷன் போகும்போது ம்
ஏன் எதுக்குன்னா இவங்க ஏற்கனவே மோடிக்கு இவங்க பண்ணாங்க கருப்பு கொடி காட்டி, அது முற்பகல் செய்வன் பிற்பகல் விளையுன்ற மாதிரி இன்றைக்கி தமிழக இந்தியாவில் ஒரு மாநில முதலமைச்சருக்கு கருப்பு கொடி காட்டுற நிலைமை வந்துருச்சு.
ஆமாம். ம்
கம்யூனிஸ்ட்காரங்க வெளியில் வந்துட்டாங்க. ஆல்மோஸ்ட் எப்படி சப்பு காட்டுவாங்க. அந்த பாலகிருஷ்ணன் போனோடனே புதிய தலைவர் வந்துட்டார். நாங்கள் திமுகனுடைய நிழலில் நாங்கள் இருக்க வே வெளிச்சத்தில் நாங்கள் இருக்க வேண்டிய அவசியம் இல்லைன்ட்டாங்க. இதெல்லாம் அந்த தைரியம் யார் கொடுத்தது?
இல்லை சார், இப்போ தான் திமுகவை
விசிகா என்ன பண்ணிட்டாரு?
யார் அந்த சார்ன்ற கேள்வி போட்டார்.
ம்.
மீண்டும் மீண்டும் பதிவு பண்ணோம். நம்ம சேனலில் தான் முதல்ல நம்ம பதிவு பண்ணோம்.
ஆமாம் ஆமாம். ம்.
மூன்று மாவட்டம், குறிப்பாக கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர், இதுதான் ஆணிவேர், விசிகானுடைய ஆணிவேர். அவங்க தேர்தலில் இருபது இருபத்தி ஆறில் புறக்கணிச்சா கூட பரவாயில்ல, அந்த கட்சி இது உயிரோடு இருக்கும். ஆனால் திமுகவோட போனால் அந்த கட்சி இருப்ப சுவடே இல்லாமல் போயிடும். அவ்வளோ பெரிய வீழ்ச்சியை பண்பட்ட தலைவர் திருமாவளவன், என்னுடைய மதிப்பிற்குரிய சகோதரர், அவர் வந்து அந்த தவறை செய்ய மாட்டார்.
இல்லை சார், பார்த்தீங்கன்னா இல்லை திட்டமிட்டே திட்டமிட்டே பார்த்தீங்கன்னா திமுகவுடைய கட்சியை வந்து உடைக்கிறதுக்காக எல்லா தரப்பட்ட சூழலும் வந்து செயல்படுறாங்களோ அப்படின்ற மாதிரி விஷயங்கள்.
திமுக கூட போவதற்கு வாய்ப்பே இல்லை சார். முடிஞ்சு போய் போகிற கடந்த காலத்தில் முன்பு சொன்ன டூ ஜின்னு சொன்னேன் இல்லையா, அதை விட பவர்ஃபுல் டாக்ஸ் சார்.
ஆமாம்.
யார் அந்த சார்? முடிஞ்சு போச்சு சார், எல்லாம் வெளியில் வராங்க. எப்போ வெற்றி கழகம் தன்னுடைய வேண்டுகோளை வைத்ததோ, ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு சொல்லும் போதே அவங்க முடிஞ்சு போச்சு. ஏன்னா எந்த கோரிக்கையில், எந்த கொள்கையில், எந்த தேவையை அவங்களுக்கு பல ஆண்டுகளாக போராடி கொண்டிருக்கின்றார்களோ, மக்கள் நல கூட்டணியில போனது அதுக்கு அதிகார பகிர்வு தானே. அந்த வாய்ப்பை விஜய் கொடுக்குறேன்னு சொல்லும் போது இனிமே திமுகனுடைய கதை முடிஞ்சு போச்சு சார்.
இல்லை நீங்கள் சொல்ல பார்த்தா ஓகே.
ஒரு மீம்ஸ் பார்த்தேன் சார், பாலியல் திராவிட மாடலா பாலியல் மாடலான்னு போடுற அளவுக்கு ஒரு கெட்ட பேரை சம்பாதிச்சிருக்காங்களே, அது வந்து சும்மா போகாது.
ம்.
எங்கே பார்த்தாலும் டெய்லி ஜனவரியிலிருந்து ஜெயடி ஜெய நியூஸை பாருங்க, ஜனவரியிலிருந்து டிசம்பர் வரைக்கும் மாதந்தோறும் ரெண்டு மூணு கற்பழிப்பை பட்டியல் போட்டு காட்டுறாங்க.
ஓகே சார், இது எல்லா ஆட்சியும் நடக்குது இல்லையா?
இது இந்த என்னங்க
ஆக்சுவலாக இது எல்லா ஆட்சியிலும் இப்போ அதிமுக ஆட்சி நடைபெற்றமா போன பத்து வருஷம் ஆண்டாங்க.
சார், நான் பண்ண தப்பு என்ன ஜெயிலில் போட்டீங்க, அதனால் நீங்கள் தப்பு பண்ணலாமா?
ஓகே. ம்.
அதுதானே என்னை வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க அவங்க. அதனால் வீட்டுக்கு அனுப்பிச்சவங்களை பற்றி பேசாதீங்க. ஆனால் யார் காலத்தில் எந்த எப்போ நடந்தாலும் தவறு தான்.
ஓகே.
அப்போ அப்போ பொள்ளாச்சி பிரச்சனை வந்ததில்ல, எவ்வளோ பெரிய குரல் கொடுத்தோம், அதுவும் தப்பு.
ஆமாம். ம்.
அதே மாதிரி இவங்க எந்த பாலியல் குற்றம் வந்தாலும் பொள்ளாச்சியை காட்டி, பொள்ள ஒரு பொள்ளாச்சியை எத்தனை பாலியல் காட்டியிருக்கு. இன்னும் ஒன்றரை வருஷம், இன்னும் ஒரு ஒன்றரை வருஷமும் முக்கா ஒன்றே கால் வருஷமாக இருக்குது. இதில் மாதம் மாதம் நடக்கிற பாலியலுக்கெல்லாம் பொள்ளாச்சியை காமிச்சு தான் என்ன அர்த்தம்? அதை விட போட்டு சார், சீமான் என்ற ஒரு தரங்கெட்ட பாலியல் விலங்கு, அவர் சீமானே கிடையாது, பாலியல் விலங்கு.
ஓகே. ம்.
அந்த பாலியல் விலங்கு கட்சியினுடைய எழுபத்தைந்து சதவீதம் பணியை ஒரு கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர் கம்பெனி நடத்துகிறாரு கிண்டியில்.
ஓகே. ஐடி. ம்.
சக்தி, ஆமாம், சக்தி வேல்னு இருக்கார். அவர் என்ன பண்ணுறாரு, அவர் பால் நாற்பது பெண்களில் வந்து பாலியல் வன்மம் பண்ணியிருக்காரு. அதில் தைரியமாக மூணு பேர் போய் கிண்டியில் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அண்ணா பல்கலைக்கழகம் ஒரு மாணவி, இன்னும் இப்போ எத்தனை பேர் பலர் பாதிக்கப்பட்டதாக சொல்கிறாங்க. இது வெளிச்சத்துக்கே வந்துருச்சு, போய் கம்ப்ளைண்ட்டே கொடுத்துருக்காங்க நாற்பதுக்கும் மேற்பட்ட.
ஓகே. ஆ.
இது வரைக்கும் கைது பண்ணலையே, இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கலையே, பெரிய அளவில் பண்ணணும்ல. ஒரு இந்த பாலியல் மிருகம் என்ன பண்ணியிருக்கு, வருண்ன்ற ஒரு ஐபிஎஸ் அவர்கிட்ட இப்போ தெரு சண்டை போடுற மாதிரி போடுது. உயர் அதிகாரம் படைத்த உச்சகட்டு உச்சம் தொட்ட ஒரு அதிகாரி, அவர்கிட்ட நீங்கள் பப்ளிக்கில் சண்டை போட விட்டீங்கன்னா, ஏற்கனவே பா தமிழகத்தில் பாலியலினுடைய கூடாரம் எது?
திமுக.
பாலியல் வன்மம் கொண்ட பாலியல் வன்மம் கொண்ட
நாம் தமிழர் கட்சி.
நாம் தமிழர் கட்சி பாலியல் விலங்கு அவர். அதை தலைவன் எவ்வாறு அவரே தொண்டன்.
ஓகே.
அவருடைய செயலாளர் வந்திருக்காரு இடும்பாவனம் கார்த்தி, அவர் மேடையில் உட்கார பேச்சு பேசுறாரு. ஏன்னா இதெல்லாம் ஒரு கேங், ஒரு டீம். ஏன்னா ஒட்டுமொத்த பாலியல் குற்றவாளிகளுக்கும் சரணாலயம், வேடைகள் வேடந்தாங்கல் சரணாலயம் மாதிரி இங்கே தான் சரணாலயம். நீங்கள் ஐபிஎஸ் அதிகாரியை நான் பார்த்துக்கிறேன், நீ பார்த்துக்கிறேன், நீ ஏன் நானா வா சண்டை போடலான்னு சொன்னால் ஒட்டுமொத்த கிரிமினல்ஸ் இருக்காங்க இல்லையா, குற்றவாளிகள் இருக்காங்களே, கிரிமினல் குற்றம் அத்தனை பேரோட கூடாரமாக மாறும். மிகப்பெரிய எச்சரிக்கையாக இருக்கணும்.
ரைட்டு.
தமிழகத்தினுடைய மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கை.
ஓகே. ஆ சரி, இன்னொன்று அதே போல் இப்போ விஜய் கூட வந்து கம்யூனிஸ்ட் சேர போகிறாங்க, திருமா சேர போகிறாங்கன்னு சொல்ல ஒரு வாதம் இருக்குது. ஆனால் ஒரு அரசியலுடைய ஆளுமை, ஒரு அரசியல் பற்றி அது அதான் அதான் அது ஆ வாய்ப்புன்னு சொல்கிறீங்க.
அப்போ நான் சேருவாங்கன்னு சொன்னேன், இப்போ சேருவதற்கு வாய்ப்பு வந்தாச்சு.
ஸோ அரசியலுடைய ஒரு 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 அதை பற்றியான நாலேஜே இருக்கா அப்படின்ற ஒரு கேள்விக்குறியில் விஜய் ஃபஸ்ட்டு இப்போ தான் ஃபஸ்ட்டு வராப்புல. அவரை நம்பி எப்படி ஒரு கம்யூனிஸ்டோ ஒரு திருமாவளவனோ போவாங்கன்ற மாதிரி நினைக்கிறீங்க?
தயவு செய்து சார், ஐந்தாவது படித்த காமராஜர், பச்சை தமிழர் காமராஜர், இந்தியானுடைய காங்கிரஸ் கமிட்டிக்கு தலைவராக இருந்திருக்காரு. மாநிலத்தில் இன்றளவும் அவர் பேரை சொல்லி தான் நாடு ஓடிட்டுருக்கு. அதனால் நேர்மையும் தூய்மையும் மனசில் இருந்தால் யார் நீங்கள் நானும் கூட போய் ஆட்சி பண்ணலாம்.
ஓகே.
ஏன்னா அதை வழிநடத்துவதற்கு பொறியாளர்கள், ஆய்வாளர்கள், மெத்த படித்தவர்கள்லாம் இருக்கிறாங்க. அவர்களை வழிநடத்தக்கூடிய நேர்மை கொண்ட ஒரு இதயம் தேவை. அந்த இதயம் இருக்கு. இரநூத்தி ஐம்பது கோடியை தூக்கி போட்டு வரேன்னு சொல்கிறார் சார். அப்புறம் அனுமதிப்போமே, ஐம்பது வருஷம் இவங்களையும் பார்த்துட்டோம், ஐம்பது வருஷம் அவங்களையும் பார்த்துட்டோம். ஒருத்தர் அனுமதிப்போமே, ஒரு ஐந்தாண்டு காலம் அனுமதிப்போம்.
இப்போ இவங்க இவர் தலைமையில் வந்து கூட்டணி கூட்டணி அமைய வாய்ப்பு இருக்கா, இல்லை தனியாக இருப்பாருன்னு நினைக்கலாம்?
மூணு கூட்டணி அமைய வாய்ப்பு இருக்கா இல்லையான்றது கடந்த காலத்தில் கேட்கப்பட வேண்டிய கேள்வி. இப்போ முடிஞ்சு போச்சு, ஃபினிஷ்ட்.
ஓகே. அப்போ வந்து திமுகவுடைய
அவங்க முரசொலியிலே எழுதிட்டாங்க, இது கூட்டணி தர்மத்துக்கு சரியாகுமா, கூட்டணி வந்து எதிர்காலத்தில் பாதிக்காதான்னு அவர் சொல்லிட்டார். புதிய தலைவர் பாலகிருஷ்ணன் இருந்திருந்தால் அதெல்லாம் சப்ப கட்டியிருப்பார். இனிமே அதெல்லாம் கிடையாது. புது தலைவர் நல்லா ஸ்ட்ராங்காக பேசுறாரு.
ஓ இப்போ இது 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 எல்லாத்துக்கும் காரணம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா திமுக வந்து ஆட்சி அதிகாரத்தில் பங்கு, அது இல்லாமல் வந்து
அவருடைய வெளிச்சமே தேவையில்லைன்ட்டார். நிர்வாகத்தை மட்டும் கையில் விட்டுவிட்டு, நிர்கா நிர்வாகத்தை மட்டும் கோட்டை விட்டுவிட்டு
ஓகே. ம்
கூட்டணியை பார்த்து கொள்வதும், எதிர்ப்பு மோடியை மட்டும் கொண்டு அரசியல் பண்ணி ஒரு பத்து எலெக்ஷனில் ருசி கண்ட புனி ஆயிட்டீங்க. அது எப்போவுமே அமாவாசை சோறு கிடைக்காது சார். அது ஒரு காலத்து அமாவாசை சோறு எப்பவுமே கிடைச்சா அப்புறம் அமாவாசைக்கு மரியாதை கிடையாது.
ரைட். ம்
நீங்கள் ஒரு ஸ்ட்ராட்டஜி மாற்றணும். அதிமுக பிஜேபியை மதவாத கட்சி மதவாத கட்சின்றீங்க. பதினஞ்சு லட்சம் பேருக்கு பதினஞ்சு லட்சம் உங்கள் பைக்கு வந்து தான் கேட்குறீங்க. ரெண்டு கோடி பேருக்கு வேலை கொடுத்தாரான்னு கேட்குறீங்க. டிமானிட்டைசேஷன் சொல்கிறீங்க. அதுக்கப்புறம் வேற என்னமோ ஒன்று ஒன்று ஒரு கதை சொல்லுவாங்க.
ஓகே.
நீட்டு நீட்டை பற்றி பேசுவாங்க. இந்த ஒரு ஏழு எட்டு கதையை பேசி பத்து வருஷம் ஜெயிச்சிட்டீங்க. இந்த எட்டு குற குற்றச்சாட்டை சொன்னால் கூட அவங்க ஜெயிச்சுட்டே போகிறாங்க இல்லையா? அஞ்சு வருஷம் ஆண்டாங்க, பத்து வருஷம் ஆயிடுச்சு, பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு.
பதினஞ்சு வருஷம். ம்
நேருனுடைய பதினேழு வருஷம் ரெக்கார்டை மோடி பிரேக் பண்ணுவார். அதான் மகாராஷ்டிரானுடைய தேர்தல் தெளிவுபடுத்திச்சு. மகாராஷ்டிரா மீண்டும் முடிச்சாச்சு.
ஆமாம். ம்
ஸோ சென்டர்லேயும் ஸ்ட்ராங்காக இருக்காங்க, நார்த்துலேயும் ஸ்ட்ராங்காக இருக்காங்க, சவுத்துலேயும் பாண்டிச்சேரி அவங்ககிட்ட இருக்குது, கர்நாடகா அவங்ககிட்ட இருக்குது, ஆந்திரா அவங்கள கூட்டணியில் இருக்குது, தெலுங்கு தேசம் இதில் தெலுங்கானாலையும் பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. தமிழ்நாடு கா காட்சிகள் மாறும்.
ஓகே. ஆ ஸோ அதே போல் பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ இன்றைக்கி என்ன சம்பவம் பார்த்தீங்கன்னா, ஆளுநர் அவரோட உரையில் வந்து பார்த்தீங்கன்னா தேசிய கீதம் பாடணும்னு இவர் வலியுறுத்தியிருக்காரு.
அதனால்
ஸோ வலியுறுத்தியுமே வந்து இவங்க வந்து ஓகே
அது அது வந்து மடைமாற்றும் அரசியல் சார். இப்போ வந்து யார் அந்த சாருன்னு பேட்ச் போட்டு எடப்பாடி வந்துட்டார்.
கரெக்ட். ம்
அதெல்லாம் மடைமாற்றம் பண்ணுவதற்கு தேசிய கீதம் பாட வேணான்னு ஒரு முதலமைச்சர் சொல்கிறாருன்னா என்னங்க அர்த்தம்?
ஓகே. ஆ
தேசத்தில் மாநிலம் சேர்ந்தது தான் தேசம், தேசத்தில் தானே மாநிலம் இருக்குது.
ஓகே. ம்
முட்டையிலிருந்து கோழி வந்ததா, கோழியிலேருந்து முட்டை வந்ததான்ற கேள்வி எப்படியோ அபத்தம் இல்லை. என்னுடைய கட்சி நமதுரிமை காக்கும் கட்சியினுடைய கொடியிலேயே மாநிலமும் தேசியமும் கை கோர்க்கிற மாதிரி தான் இருக்கும் எங்களுடைய சிம்பிளை.
ஓகே.
ஏன்னா மாநிலம் இல்லாமல் தேசியம் இல்லை, தேசியம் இல்லாமல் மாநிலம் இல்லை.
ம்
தயவு செஞ்சு அதை உணரணும். தேசிய கீதம் பாட மாட்டேன்னு சொன்னது வந்து ஏற்புடையதில்லை.
ஓகே
அவர் புறக்கணிச்சிட்டு போயிட்டார். அதுதான் உங்களுக்கு வேணும். அந்த அந்த படை மாற்றம் செய்வதற்கு இன்றொரு நாள் தப்பிக்கலாம்.
ஓகே.
நாளையில் நான் நாளை காலையில் நடக்குமா ஒரு பாலியல் நடக்கலை, நடக்கும்ன்ற ஒரு எண்ணம்.
சார் அதான் சார் அதே பார்த்தீங்கன்னா ஓகே.
ஏன்னா அவங்க ஜேடிவில் போட்டு காட்டுறாரு, அட்டவணை போடுறாரு. ஜனவரி மாதத்தில் இத்தனை பேர், பிப்ரவரி மாதத்தில் லைனாக நடந்துட்டு வருது. டிசம்பர் என்ன சார் இதுன்னு சிறுபிள்ளை பாலியல், கள்ளக்குறிச்சியில் ரெண்டு குழந்தைக்கு அம்மா, கணவனை இழந்த பெண்மணி பாலியல் சித்து கொலை.
ம்
அது மாதிரி எக் எங்கே பார்த்தாலும் இப்போ இந்த யார் அந்த சார் அண்ணா யூனிவர்சிட்டி, அண்ணா யூனிவர்சிட்டியில் போய் கேமரா வேலை செய்யலை நாங்கள் எடுத்தோம்.
அன்னஸ்ட். ம் ரைட்
தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. இவங்க அக்கப்போர் என்ன இருக்குது கவர்னருக்கு இவங்களுக்கும் துணை ஆளு வைஸ் சான்சலரில் பிரச்சனை. இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் சார், மத்திய அரசை கண்காணிக்க மாநில அரசு தேவை, மாநில அரசினுடைய நிர்வாகத்தை கண்காணிக்க மத்திய அரசு தேவை.
ரைட். ம்
இவங்க ரெண்டு இடத்துலையும் மாநிலம் கொடுத்தாலும் ரெண்டு இடத்துல மத்தியில் கொடுத்தாலும் அங்கே ஊழல் பெரிய அளவில் நடக்கும்.
இல்லை சார், அதே போல் ஆளுநர் மாலை ஆளு விருந்து மாலை விருந்தில் போய் கலந்துக்கிறாங்க திமுக. இப்படி இந்த பக்கம் இப்படி பேசிட்டு அந்த பக்கம் கலந்துக்கும் செய்கிறாங்க.
ம் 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 அரசியலப்பா தயவு செஞ்சு கொம்பு சீவிர அரசியல் எத்தனை காலம் பண்ண முடியுங்க?
ஸோ இதெல்லாமே அரசியலாக பார்க்கப்படுது.
அது பண்ணி இப்போ நீங்கள் மத்திய அரசுலேருந்து நம்மளுக்கு தொகுப்பு நிறைய வரணும்னா, திட்டங்கள் வரணும்னா எலெக்ஷனில் பார்த்துக்கிட்டோம்.
ஓகே. ம்
உங்களை தேர்தலில் பல முறை சொல்லியிருக்கேன். உங்களுடைய அற உங்களுடைய அணுகுமுறை எம்ஜிஆர் காலத்துலேருந்து, ஜெயலலிதா காலத்துலேருந்து, கலைஞர் காலத்துலேருந்து, அண்ணா காலத்து அண்ணாவே நாட்டினுடைய இதே கொடுத்துட்டார். தனிநாடுகளுடைய கோரிக்கையே விட்டு கொடுத்தாரு. எதனால்? தேசியம்னு வரும்போது மாநில உரிமையை பற்றி பேச மாட்டாங்க.
ஓகே.
அப்படி இருக்கும்போது அந்த வழி வந்தவங்க தானே இவங்க.
ம்
இவங்க சும்மா கொம்பு சீவன் அதையே பற்றி பேசினா அர்த்தம்?
ஓகே. ம்
So they should compromise. இல்லைன்னா நாலு லட்சம் கோடி வாங்கியிருக்காங்க கடன்.
சார் அப்போ நாலு லட்சம் கோடி வாங்கியிருக்காங்கன்னு சொல்கிறேன். பொங்கல் தொகுப்பில் வந்து இந்த வருஷம் கொடுக்க நிதி இல்லை அப்படின்றாங்களே.
அவங்க என்ன அங்கே என்ன பாலிடிக்ஸ் பண்ணுறாங்க? மத்திய அரசு கொடுக்கல, அதனால எங்களால் கொடுக்க முடியல. ரெண்டாயிரம் கோடி இல்லையா சார்?
ஓகே. ம்
மூணு லட்சம் கோடி பட்ஜெட்டில் நாலு லட்சம் கோடி கடன் வாங்கினதில் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்க முடியாதா? அவங்க என்ன ப்ராபகண்டா படுத்துகிறாங்க? மத்திய மோடி கொடுக்கல, அதெல்லாம் எடுபடாது சார். நீங்கள் அவர் தான், அவங்க தான் ஜெயிச்சிட்டாங்க. கல்லா சாயம் அவங்ககிட்ட தான் இருக்குது. அவங்ககிட்ட நீங்கள் பணிவாக போனால் தானே கொடுப்பாங்க. நீங்கள் வர்ற பணத்தெல்லாம் வாங்காமல் விட்டுட்டு கடன் வாங்கி கடன் வாங்கி செலவு பண்ணா.
இல்லை சார், இந்த மாதிரி நாலு லட்சம் கோடி வாங்கியிருக்காங்க, நாலு லட்சம் கோடி வச்சு பண்ணலாமே.
அதிமுக வந்து அஞ்சு லட்சம் கோடியை பத்து வருஷத்தில் வாங்கியிருக்கு. இவங்க மூன்றரை வருஷம் மூன்றரை வருஷத்துலேயே நாலு நாலு லட்சம் கோடின்றது அது கேட்கும் போதே அது தலை சுத்துது எனக்கு.
நாலு லட்சம் கோடி. ஆமாம்.
இவங்க ஆட்சி முடிகிறதுக்குள்ளே ஆறு லட்சம் ஆறு லட்சம் கோடி வாங்கினா அஞ்சு லட்சத்தை தாண்டிடுவாங்க. அஞ்சு ஆறு லட்சம் சர்வசாதாரணமாக தாண்டிடுவாங்க. இத்தனை கோடிகளை வாங்கி கடன் எட்டு கோடி மக்களை கடனாக்குறது எந்த விதத்தில் நியாயம்? தயவு செஞ்சு நீங்கள் புரிஞ்சுக்கணும். மத்திய தொகுப்புலேருந்து வரணும் சார். அதுக்கேற்ற வேலையை நீங்கள் செய்யணும்.
ஓகே. ம்.
இல்லைன்னா மிகப்பெரிய அடையில உங்களுக்கு அடிபடும். எத்தனை டங்ஸ்டன் வந்து சுரங்கம் வந்துச்சு மேலூரில், மதுரை மேலூரில்.
ஆமாம். ஆ.
அதுக்கு டெண்டர் போட்டிருக்கீங்க. என்னென்ன ஏங்க அந்த டெண்டரு தமிழக அரசுக்கே கொடுங்கன்னு கேட்டிருக்கீங்க. அப்போ உங்களுக்கு உடன்பாடு இருக்குது.
ஆ.
இப்போ எதிர்ப்பு வந்த உடனே இப்போ அதை எதிர்த்து பாலிடிக்ஸ் பண்ணுறீங்க. அதாவது தெளிவாக இருங்க, தெளிவாக இருந்து அரசியல் பண்ண தான் முடியும். எதுக்கு எடுத்தாலும் ஒரு ஸ்கூலை வந்து தனியார் மயமாக்க போறீங்கன்னு ஒரு முடிவு எடுத்தீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பற்றி நிறைய பேசப்பட்டது, பெரிய ரூமர்னு நினச்சோம், அந்த அளவு பேசு.
ம்.
அப்புறம் கைவிட்டுட்டீங்க, மகிழ்ச்சி. ஆனால் அந்த சிந்தனையே தப்பு இல்லை.
ம்.
தனியார் ப அரசு பள்ளிக்கூடத்தை போய் நீங்கள் தனியார் மயப்படுத்தணுன்றது எவ்வளோ பெரிய சிந்தனை தவறு. அதை தான் நீங்கள் செய்யலை, மகிழ்ச்சி. அதெல்லாம் செஞ்சீங்கன்னா இன்னும் போயிடும், டெபாசிட்டே இல்லாமல் போயிடும்.
ஓகே ஓகே. ம்.
முடிஞ்சு போச்சு சார்.
ம்.
இனிமே வந்து ஒருபோதும் இனிமேல் திமுக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இல்லைன்றது கூட்டணி கட்சிகளுக்கே தெரிஞ்சு போச்சு. காங்கிரஸ் அடுத்த வாரம் வெளியே வரும் பாருங்க, என்னென்ன எதிர்ப்பு பண்ண போறாங்க பாருங்க.
ஓகே. ஆ.
இது வரைக்கும் அவங்க தான் பேசாமல் இருக்காங்க, அவங்களும் பேச ஆரம்பிச்சிடுவாங்க.
சார், அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா அண்ணா அண்ணா பல்கலை யூனிவர்சிட்டி, அண்ணா யூனிவர்சிட்டி இருக்குல்ல, ஸோ இதில் வந்து ஞானசேகரன் ஒரு பக்கம் தரப்பு இருக்குது, இஷ்யூ இருக்குது, அவங்க ஒரு குற்றச்சாட்டு சொல்கிறாங்க, திமுக காரன் சொல்கிறாங்க. இதெல்லாம் தாண்டி எஃப்ஐஆர் லீக் ஆனதை பற்றி ஒரு விஷயம் போயிட்டுருக்கு.
ரொம்ப ரொம்ப ம தப்புங்க.
அது எப்படி சார் ஆயிருக்கும்?
சுப்ரீம் கோர்ட்டே சொல்லியிருக்குங்க, இந்த மாதிரி பாலியல் துன்பம் அத்துமீறலுக்கெல்லாம் எஃப்ஐஆரில் கோட் பண்ணக்கூடாது. நிர்பயான்னு சொல்கிறதே அதனுடைய கோட் வேர்டு தான்.
ஓகே
அதை போய் அந்த அம்மா அவர் இவர் சொன்னார், அண்ணாமலை சொன்னார், அதை பாராட்டணும். என்ன சொன்னார்னா, அந்த பெண்மணி ஒரு தடவை தான் பால பாலியல் பலாத்காரம் நடந்திருக்கு அந்த ஞானசேகரன். ஆனால் அரசாங்கமும் காவல்துறையும் சேர்ந்து குடும்பத்தையே பாலியல் பலாத்காரம் செய்திருக்கின்றார்கள் என்ற குற்றச்சாட்டை அவர் வச்சிருக்காரு. அது நியாயமாக தான் படுது எனக்கு.
ஓகே. ஆ.
எஃப்ஐஆர்ல வரக்கூடாது இல்லை சார், அதில் சார்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த சாரே இல்லைன்றீங்க. அதான் யார் அந்த சார் பேட்ச் போட்டு வந்துட்டாங்க. தயவு செஞ்சு திருநெல்வேலியிலேயே வட மா தென் மாவட்டத்தில் கோர்ட் வாசலில், தென்காசி நினைக்கிறேன், ஏதோ ஒரு கோர்ட்டு வாசல்லே வெட்டி கொண்டு இருக்காங்க.
ஓகே. ம்.
இந்த மாதிரி சட்டம் ஒழுங்கு கேட்டால் ஒரு மந்திரி சொல்கிறாரு, எட்டு லட்சம் எஃப்ஐஆர் இருந்தது அதிமுக ஆட்சியில், எதுலங்க ஒப்பிடுறது?
திமுக சட்ட ஒழுங்கு. ஆ. ம்.
எங்கள் ஆட்சியில் ஒரு ஒரு லட்சத்தி சில்லற எஃப்ஐஆர் தான்றாங்க. அதுலேருந்து எங்களை குற்றம் வந்து எங்களுக்கு கம்மியாக உங்களுக்கு அதிகம்ன்றாங்க. அது எவ்வளோ பெரிய மடமை, மனநோயாளி கூட அந்த மாதிரி பேச மாட்டாங்களே.
ஓகே.
தயவு செஞ்சு அவன் எட்டு லட்சம் பேர் எஃப்ஐஆர் போட்டிருக்கான், உனக்கு இந்த போட்டி என்ன இருக்கணும்? பத்து லட்சம் பேர் மேலே நீ எஃப்ஐஆர் போடணும், பன்னெண்டு லட்சம் பேர் மேலே எஃப்ஐஆர் போடணும்.
குற்றத்தை குறைக்கிற முதல். ஆ.
ஆமாம், எட்டு லட்சம் பேருக்கு நீ தப்பு பண்ணவனை விட்டுட்டீங்கன்னா அவன் என்ன பண்ணுவான்? அதனால் தயவு செய்து இப்போ ஒரு ஒரு மீம்ஸ் எல்லாம் போயிட்டுருக்கு சார்.
ம்.
நீங்கள் விலைவாசி உயர்த்திக்கோங்க, மின்சார கட்டணம் ஏற்றிக்கோங்க, வரி சுமத்துங்க, என்ன வேணா பண்ணிக்கோங்க, அதை பற்றி பிரச்சனை இல்லை. எங்களுடைய உயிரையும் உடைமைகளையும் எங்கள் வீட்டு பெண்களுடைய மானத்தையும் காப்பாற்றுறதை மட்டும் செய்யுங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வந்தாச்சு. ஒரு பெண்மணி வந்து ஸ்டாலின் அவர்களுடைய போஸ்டரில் காலனியில் எறிகிறாங்க. அதை நான் ஏற்கலை, அதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். ஆனால் அந்த பெண்மணிக்கு என்ன தெரியும், என்ன படிப்பு இருக்குது? அந்த பெண்மணியை பார்க்கும்போது அவங்க மேலே என்ன எஃப்ஐஆர் போட்டு அவரை தேடுறாங்களாம், அந்த சம்மந்தப்பட்ட நேரம் சின்ன பையனை அரெஸ்ட் பண்ணாங்களான்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன அரசாங்கம் பாருங்க, பிஜேபி என்ன சொல்லுது, மத்திய சர்க்காரும் கொடுக்குது, இடி வருது, இன்கம் டேக்ஸ் ரைடு வருது, அந்த சிபிஐ ரைடு வருது, நல்லா சொல்றீங்க. அதே தானே நீங்கள் இங்கே நீங்கள் சின்ன லெவலில் பண்ணுறீங்க, அவங்க ஹோல்சேல் லெவலில் பண்ணுறாங்க. அவங்க பெரிய லெவலில் பண்ணுறது நீங்கள் சின்ன லெவலில் பண்ணுறீங்க. கோயம்புத்தூருக்கு ஐநூறு தெருவுக்கு ரோடு போடுறதுக்கு அதிமுக ஆட்சியில் பர்மிஷன் கொடுத்தாங்களாம். இந்த ஆட்சி வந்தோடனே ரத்து பண்ணிடுச்சு. தப்பு இல்லையா?
ஓகே. ம்.
சட்டமன்றத்திலேயே மந்திரி வந்து ஒரு பணம் ஒதுக்கியிருக்கார் கோவைக்கு, இது வரைக்கும் கொடுக்கல. அப்போது உங்கள் பெல்ட்டுன்னா நீங்கள் செலவு பண்ணுறீங்க, A I A D M K M L A, A I A D M K councillor, A I A D M K சேர்மனா பண்ண மாட்டீங்க. ஆனால் மத்திய அரசுக்கு மட்டும் இந்த மாநிலத்துக்கு இவ்வளோ கம்மி, அந்த மாநிலத்துக்கு அவ்வளோ அதிகம், அது ஆந்திராவுக்கு ஜாஸ்தி, பீகாருக்கு ஜாஸ்தி, எங்களுக்கு கம்மின்னு சொல்கிற இந்த பித்தலாட்டு அரசு அதை தானே நீங்களும் பண்ணுறீங்க.
இல்லை சார், பார்த்தீங்கன்னா இப்போ திமுக என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்க அப்படின்னா, எங்களுக்கு அதாவது மத்திய அரசிலிருந்து வர வேண்டிய நிவாரண ப தொகையாகட்டும், அது எந்த ப பணமும் எங்களுக்கு வரலை அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க.
நீங்கள் நீங்கள் சார் அந்த இதெல்லாம் பத்து வருஷத்தோட முடிஞ்சு போச்சு, அந்த பத்து எலெக்ஷனோட முடிஞ்சு போச்சு, இனிமேல் எடுபடாது.
ம்.
தொகுப்பு பொங்கல் தொகுப்பு கொடுக்குறாங்க, பாண்டிச்சேரியில் எழுநூத்தி ஐம்பது ரூபா கொடுத்துருக்காங்க தொகுப்பு காசுக்கு, இவங்க ஆயிரம் ரூபாய் கொடு.
ஒரு ஒருவேளை சார், ஒருவேளை ஒரு அதிமுக அவங்களுக்கு ஆட்சி செய்யும் பொழுது கூட்டணி ஆட்சி இருந்ததுனால அவங்களுக்கு தொகை அதிகமாக கொடுத்தோ, இவங்களுக்கு வந்து தொகை கொடுக்காத மாதிரி ஒரு சூழல் உருவாகுமா?
அதுதானே வேணும், அதுதானே வேணும்.
ம்.
நீங்களும் அப்படித்தானே பண்றீங்க. ஒரு திமுக தொகுதிக்கு அதிகம் பண்றீங்க, அதிமுக கோயம்புத்தூர் எல்லாம் கட் பண்ணிட்டீங்களா கிராண்ட்டு எல்லாத்தையுமே கட் பண்ணிட்டீங்கன்னா அது வந்து ஏடிஎம்கே பெல்ட்டுன்னு சொல்லிட்டு அது இயல்பு சார்.
ம்.
இந்த தற்கால அரசியல் அது இயல்பு. நீங்க என்ன செய்யணும், நீங்க வந்து என்ன கேள்வி கேட்டீங்க?
இல்லை, இப்போ அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா மத்திய அரசிடம் வாங்கிய கடன் வந்து அதிகம், இது கம்மி அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்களா? அது வேறுபாடு கேட்குறேன் உங்கள்கிட்ட நான்.
நீங்க நீங்க நாலு லட்சம் கோடி வாங்கியிருக்காங்க ஏறத்தாழ மூன்றரை வருட வருடத்துல.
இந்த மூன்று வருட காலத்தில்.
அதே அதிமுக ஐந்து லட்சம் கோடி வாங்கியிருக்கு பத்தாண்டு காலத்துல. கலைஞர் ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் கடன் கொடுத்துட்டு போனாரு. இது ஆறே முக்கால் லட்சம் ஆறரை லட்சமா மாத்துனாங்க. பத்தாண்டுல அஞ்சு லட்சம். ஆனா இவரு மூன்று ஆண்டுல நாலு முடியறதுக்குள்ள ஆறு ஏழு போயிடும்.
ஓகே. ம்.
ஏன்னா அவர் எடப்பாடி ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு, நியாயமாக தானே படுது. மின்சார மீட்டர் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு டெண்டர் போட்டு தான், அதை இவங்க ஏற்கல. அதனால இருபதாயிரம் கோடி நஷ்டம் தமிழ்நாட்டுக்கு வரவு வந்து அடிபடும். நவோதயா ஸ்கூலு, அதுக்கு நீங்கள் ஒரு ஒரு ஸ்கூலுக்கும் எக்க ஏகச்சக்க மாவட்டம் மாவட்டம் ஏகப்பட்ட காசு கொடுக்குறாங்க.
ம்.
ஒரு ஆசிரியருக்கு பணம் கொடுக்க மாட்டேன், சம்பளம் கொடுக்க மாட்டேன்றீங்க. கேட்டால் அந்த பணம் சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து வரல. இப்படியே சொல்லி கடன் வாங்கி கடன் வாங்கி அது இவருடைய நிதியமைச்சர் சொன்னார்ல, மாஜி நிதி நிதியமைச்சர் பிடிஆர் சொன்னார்ல, அதெல்லாம் உண்மையான்ற அளவுக்கு எங்களுக்கு சிந்தனை போகுது.
ஆமாம். ம்.
ம்.
தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க.
இல்லை, அதே போல் பார்த்தீங்கன்னா சார்,
கடன் வாங்கி கடன் வாங்கி நீங்கள் அரசாங்கத்தை நடத்துனீங்கன்னா வர வேண்டிய மத்திய தொகுப்புலாம் சண்டை போட்டு விட்டுட்டு இன்னைக்கு காலையில் சார், இன்னைக்கு காலையில் கவர்னர் அதான் நம்ம சொன்னோமே கௌரவ புறக்கணிப்பு, இந்த மாதிரி எதிர்ப்பு பண்ணிட்டே இருந்தால் யாருக்கு நஷ்டம்?
ஓகே ஒரே ஆமாம்
எட்டு கோடி மக்களுடைய கடன் சுமை ஏறும்.
அது அதே போல் பார்த்தீங்கன்னா சார், இப்போ நம்ம தமிழகத்துடைய நீங்கள் சொன்ன மாதிரி கடன், மக்களோட கடன் தொகை அதிகமாகுதுன்னு சொல்கிறீங்க.
ம்
ஆனால் இதே ஒரு ஒரு ஐந்து வருடம் ஆறு வருடம் காலத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சபரீசன், அதாவது உதயநிதி மருமகன், அவங்களுடைய கடன், அவருடைய சொத்து மதிப்பு வந்து வெறும் லட்சங்கள்ல இருந்தது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு.
ம் ம்
அவங்க ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் லட்சங்கள்.
ம் ம் ம்
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய அந்த பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷனே பார்த்தீங்க அப்படின்னா எத்தனையோ கோடிக்கணக்கான இதில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
என்ன என்னமோ ஒரு ஜி என்ன என்ன G square அதெல்லாம் வேற லெவலில் போயாச்சு.
G square G square G square ஆ ம்
அதை கூட நீங்கள் விட்டுடுங்க, அது வியாபாரம் பண்ணுறாங்க ஏதோ பண்ணிட்டு இருக்காருங்க. நிர்வாகத்தை சீர் சீர்படுத்துங்க சார். நிர்வாகம் சீராக இருக்கும் சார். அதுதான் சார் என்னுடைய கேள்வி.
சார் அதே போல் பார்த்தீங்கன்னா சார், இப்போ போக்குவரத்து ம- ம- மகளிருக்கு வந்து அதிமுக ஆட்சி வந்து இலவச பஸ்லாம் கிடையாது. இப்போ இவங்க இலவச பஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பஸ்ஸு கொடுத்தும் ஒரு சில குறைபாடுகள் இருக்குன்னு சொல்கிறாங்க.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. இப்போ அந்த பெண்களே வேணான்றாங்களே, அவங்கள முதல்ல அவமானப்படுத்திருக்க ஓசின்னு சொல்லி அதை கூட ஏற்றுக்கிறோன்னு வைங்க. ஆனால் இன்னைக்கு எந்த பஸ்ஸு எந்த இடத்துல போய் பேட்டரி டவுன் ஆகும், இப்போ டயர் வெடிக்கும், ரிம் பழுதாகுன்றதே தெரியலையே. ஒன்று பள்ளத்தில் விடுது, ஒன்று போய் முட்டிக்குது, டிரான்ஸ்ஃபார்மரில் முட்டிக்குது. ரொம்ப கேவலமான பஸ்ஸில் இருக்கிற படிக்கட்டுலேருந்து ஒருத்தன் விழுந்துடுறான். அந்த மாதிரி ரொம்ப கேவலமாக இருக்குது.
ம்
தயவு செஞ்சு நீங்கள் இலவசத்தை நாங்கள் ஏற்கிறோம். அதே சமயம் நிர்வாகம் சிறப்பாக இருக்கணும் சார். நிர்வாகம் இல்லாமல் எதுவுமே பண்ண முடியாது சார்.
ஓ
பித்தலாட்ட அரசியல் எதிர்ப்பு அரசியல் இனிமேல் கைக்கூடாது. அதிமுக திமுக விசிகெல்லாம் வெளியில் வந்தாச்சு. இனிமேல் நீங்கள் சொந்த காலில் ஏதாவது இந்த எப்பவுமே திமுக ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க சார், கலைஞர் காலத்துல இருந்து முதல் மூணு வருஷம் எதுவுமே நடக்காதுங்க. என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன் சார். முதல் மூணு வருஷம் ரொம்ப மோசமாக இருக்கும். எதுக்கு எடுத்தாலும் எதிர்கட்சிக்கெல்லாம் காலி பண்ணிடுச்சு, ஜெயலலிதா காலி பண்ணிட்டாங்க, ஜெயலலிதா கா கல கஜானா காலி பண்ணிட்டாங்க. ஒரு நிமிஷம், எப்படி ஒரு மாதம் நம்ம சம்பளம் வாங்குகிறோம், அது இந்த மாதம் செலவு பண்ணிடுறோம். அடுத்த மா மாத கடைசியில் கல்லா காலி, அப்புறம் ஒன்றாம் தேதியான திருப்பியும் பணம் வருது இல்லை, திருப்பி அடுத்த மாதம் கல்லா காலி.
ஆமாம்
இந்த கல்லா காலி கல்லா காலின்னு மூணு மாதம் சொல்ல முடியுமா? உங்களுக்கு மாதம் மாதம் வருஷம் வருஷம் வரி பணம் வருது, அதுதானே கல்லா.
ஆ கரெக்ட். ம்
இப்போ இதில் இதில் வேறு இது வேறு வருது. இந்த டாஸ்மார்க்கில் ச டாஸ்மார்க்கில் வேறு டார்கெட் வச்சு அடிக்கிறீங்க.
ஸ்டேட் டேக்ஸ் வருது. ம்
இவ்வளோ காசு வரும்போது முதல் மூணு வருஷம் எதிர்கட்சி மேலேயே போட்டுட்டு எதையும் பண்ணுறதில்ல. ஆனால் அவர் காலத்தில் நாலாவது வருஷம் அஞ்சாவது வருஷம் துரிதமாக நடக்கும், ரொம்ப வேறு லெவலில் நடக்கும். ஏன்னா தேர்தலை முன்வைத்து அவர் பண்ணுவார். அது அந்த கால அரசியல். இப்போ மூணு மூன்றரை வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் அந்த மாதிரி இல்லை. சென்னை மாநகரம் குப்பை தொட்டி மாதிரி இருக்கு, ஒன்றுமே இல்லையே. நீ ஒன்னே ஒன்று, நீங்கள் இந்த நிர்வாகத்தின்ற ஏன் லாடம் கட்டி ம விட்டு விட்டுட்டீங்க.
சார் அதே போல் அதிமுக
நீங்கள் லாடம் எப்படி கட்டியிருக்கீங்க? கூட்டணியையும் மோடி எதிர்ப்பையும் நீங்கள் வச்சு பண்ணிடலன்னு. தயவு செஞ்சு ஒரு தவறு எப்பவுமே கை கொடுக்கணும்னு நினைச்சா அது ரொம்ப தவறு.
அப்படி அதிமுக ஆட்சியில் பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா வந்து லாட்டரி வந்து தடை பண்ணாங்க.
ம்
ஆனால் இப்போ இப்போ கால சூழல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சுரண்ட லாட்டரி ஆகட்டும், இந்த ஒரு நம்பர் லாட்டரி ஆகட்டும்.
ஆமாம், அந்த போலீஸ்காரங்களே கூட இருந்து சார். நீங்கள் போலீஸ்காரன் என்ன வேலை, காவலர்களுக்கு என்ன வேலை? கிரிமினல்ஸை பிடிக்கிறது. கிரிமினல்ஸை பிடிக்கவே முடியல, பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அவன் கிரிமினல் தனம் பண்ணி கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கில் சம்பாரிச்சிட்டு இருக்கான். அது போலீஸ்காரங்களுக்கு என்ன ஆகுது?
ஒரு டெம்டேஷன் ஆகுது. அது என்ன ஆகுது? சொர்ண லாட்ரியில் ஒரு காவலரே பங்கேற்றிருக்காரு. இதெல்லாம் நினைக்கும் போது அவர் நியாயமாக தான் இருந்திருப்பார். இவன் லாட்டரி டிக்கெட் விற்றுக்கிட்டு நல்லா கோடிகளும் சம்பாதிச்சு மாட்டாமல் இருந்தா நம்மளும் சேர்ந்து பண்ணுவோம், எங்கே மாட்ட போகிறோன்ற ஒரு தைரியம் வருது இல்லை சார். நீங்கள் மீண்டும் சொல்கிறேன், நீங்கள் நீங்கள் சட்டம் ஒழுங்கு நீங்கள் கையில் எடுக்காமல், நிர்வாகத்தை கையில் எடுக்காமல் வருகின்ற ஆட்சியை நீங்கள் த கனவுல கொண்டு நினச்சி பார்க்க முடியாது.
ஓகே ஆ
அதை மட்டும் நீங்கள் மனதில் கொள்ளுங்க.
அதே போல் அரசு கட்டிடங்களும் பார்த்தீங்கன்னா நம்ம அரசு கட்டிடங்களை வந்து எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பழுதடைந்து இருக்குது, அது சீரமைக்கிறது இல்லை.
ம் ம்
சமீப காலமாக கூட ஒரு கூரை வந்து விழுந்து ஒரு ஒரு நோட்டீஸ்
விழுந்திருக்கு. கூரை விழாத சீலிங் விழாத ஆஃபீஸே கிடையாது. சத்துணவுல விழும், அங்கன்வாடியில் விழும். அது சார் இப்போ ஒன்று நான் ஒரு நகைச்சுவையாக கூட ஒரு இடத்துல சொல்லிட்டு இருந்தேன். இந்த ஹெல்மெட் போட்டுட்டு வண்டி ஓட்டும் போது போக்குவரத்து ஃபைன் எல்லாம் போடுவாங்க. இப்போ ஒரு ஜியோ போடணும், அரசு உத்தரவு என்னன்னா அரசாங்க கட்டடத்துக்குள்ளே போகும்போது ஹெல்மெட்டோட போகணும், இல்லைன்னா மண்டைக்காலி. இது வரைக்கும் பல இடத்துல விழுந்துருச்சு, ஆனால் உயிர் சேதம் இல்லை.
ஆ
ஒரு ஸ்கூலில் வந்து ஒரு சே மதில் சுவரே விழுந்துருச்சு. ஏதோ நல்ல காலம் இல்லை. நிவாரணம் பண்ணு நிவாரணம் கொடுத்து நிவாரணம் கொடுத்து நிவாரணம் கொடுத்து எத்தனை காலத்துக்கு நீங்கள் தப்பிக்க முடியும் சொல்லுங்கள். இப்போ நேற்று ஏதோ ஒரு பிரச்சனை மூணு லட்சம் ரூபாய் கொடுத்துருக்காங்க அந்த தனியார் பள்ளியில் ஒரு மாணவி.
ஆ குழந்தை ஆமாம் ஆ
எவ்வளோ பெரிய எங்கள் சம்பில் செப்டிக் டேங்கில் போய் பேப்பர் வச்சு மூணு தகரம் வச்சு மூணு, என்னங்க பேச்சு இது? எங்கள் வீட்டில் என்னுடைய பேரன் இருக்காங்க, ஒன்றரை வயசு ஒன்றே கால் வயசில். ஒவ்வொரு நிமிடம் அவனுக்கு ஒரு இந்த இவ்வளோ பெரிய அரங்கன்னு வைங்க, நூறு கண்கள் தேவை, இல்லைன்னா அவனுக்கு ஆபத்தாயிடும். அப்பேற்பட்ட நிலையில் இருக்கும்போது ரெண்டு வயசு கூடுன ஒரு குழந்தைங்க அந்த இடத்துல போய் இப்படி சொல்லாமா சார்? இது வரைக்கும் க அவங்க கைது செய்யப்படலைன்னு சொல்கிறாங்க. ஏதோ ஒரு ஆசிரியர், பெண் ஆசிரியரை கைது பண்ணிட்டு தாளாளருக்கு நெஞ்சு வலி ஆகும்னா அந்த தாளாளருக்கு நெஞ்சு வலி வரும்.
ஆமாம் ஆ
கரெக்டாக போகிறோன்னா இந்த மாதிரி சாகும்போது பிரச்சனை வரும்போது தான் நெஞ்சு வலி வரும். தயவு இதெல்லாம் இரும்புகரம் கொண்டு நீங்கள் நீங்கள் அப்படின்னா மற்ற தனியார் பள்ளினா என்னமா, நம்மளுக்கும் எதனா பிரச்சனை ஆச்சுன்னா நெஞ்சு வலி வச்சுன்னு போய் ஹாஸ்பிட்டலில் படுத்துக்கலாம், முன்னுதாரணம்.
முந்நூறாயிரம் ஆ
அதுக்கு இடம் கொடுக்கக்கூடாது.
ஓகே ஆ.
எட்டு லட்சம் அதான் சொல்கிறேன், எட்டு லட்சம் எஃப்ஐஆர். அப்போ எஃப்ஐஆரை வந்து இன்க்ரீஸ் பண்ணுங்க, பத்து லட்சம் எஃப்ஐஆர் போடுங்க, பன்னெண்டு லட்சம் எஃப்ஐஆர் போடுங்க. அதிமுகவோட நிர்வாகத்தில் தான் கோட்டை விடுறீங்க, எஃப்ஐஆராவது இன்க்ரீஸ் பண்ணுங்க. அப்போ பயம் இருக்கும். அந்த பயம் இல்லைன்னா எதுவுமே பண்ண முடியாது சார்.